முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட உகந்த நாட்களில் கந்த சஷ்டி மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடுவது நம் தமிழ் பாரம்பரியத்தில் ஆழமாக பதிந்துள்ளது. அவற்றுள் ஐப்பசி மாத சஷ்டி, அதாவது கந்த சஷ்டி சிறப்பானதாகும். இந்த நாளில் விரதம் இருப்பதால் குழந்தை பாக்கியம், கல்யாண வரம், நோயிலிருந்து விடுபடும் அருள், படிப்பு மற்றும் வேலை வளர்ச்சி போன்ற பல நன்மைகள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. விரதம் கடைபிடிக்கும் வழிமுறைகள் பற்றி பார்ப்போம். விரதம் கடைபிடிப்பவர்கள் தங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப விரதத்தை தேர்ந்தெடுக்கலாம். முருகப்பெருமானை நினைத்து நம்பிக்கையோடு விரதம் இருப்பதே முக்கியம். சாப்பிடும் முறைகள் பற்றி காண்போம். ஒரு வேளை உணவு சாப்பிட்டு இரண்டு வேளை பட்டினி இருக்கலாம், அல்லது இரண்டு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை பட்டினியாக இருக்கலாம். மூன்று வேளையும் விரதம் இருப்பவர்கள் நெய்வேத்திய பால் மற்றும் வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். சிலர் இளநீர் மட்டும் குடித்து விரதம் கடைபிடிப்பார்கள். இளநீரின் வழுக்கை சாப்பிடுவது தவறல்ல. விரதத்தின் ஏழு நாட்களிலும் தண்ணீர் குடிப்பது அனுமதிக்கப்பட்டது. தீவிர விரதம் கடைபிடிப்பவர்கள் சிலர் ஏழு நாட்களும் மிளகு விரதம் கடைபிடிப்பார்கள். முதல் நாளில் ஒரு மிளகு, இரண்டாம் நாளில் இரண்டு, அடுத்தடுத்த நாட்களில் இரட்டிப்பு செய்து ஏழாம் நாளில் அறுபத்தி நான்கு மிளகு வரை எடுத்துக்கொள்வார்கள். பால் மற்றும் தயிர் சாதம் விரதம். சிலர் உப்பு இல்லாத தயிர் சாதம் அல்லது பால் சாதம் மட்டுமே சாப்பிடுவார்கள். இன்னொரு பக்கம் சிலர் காய்கறி உணவு மட்டும் எடுத்துக்கொண்டு அரிசி மற்றும் பருப்பு தவிர்த்து விரதம் கடைபிடிப்பார்கள். வழிபாட்டு முறைகள் பற்றி பார்ப்போம். காலையில் சீக்கிரம் எழுந்து ஸ்நானம் செய்து முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி ஓம் சரவண பவா என ஜபம் செய்யலாம். ஸ்கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய சுவாமி ஸ்லோகங்கள் சொல்லலாம். மாலை நேரத்தில் முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது சிறந்தது. விரதம் முடிந்த பின் பால், பழம் அல்லது சாதம் வைத்து நெய் தீபம் ஏற்றி விரதம் முடிக்கலாம். நம்பிக்கையோடு மனசாட்சி தூய்மையோடு கந்த சஷ்டி விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு முருகப்பெருமான் அருள் நிச்சயம் கிடைக்கும். அவரை நம்பி பிரார்த்தனை செய்தால் எந்த தடையும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறலாம்.